Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு மானசீக யாத்திரை வருகின்றேன் என்றே சொல்லலாம். இன்று நாம் தரிசிக்க இருப்பது எழுபத்தி ஆறாவது தலம். காவிரி தென்கரை தலங்களுள் பதிமூன்றாவது தலம். எப்படி செல்ல வேண்டும்? தஞ்சை, தஞ்சை தரணி தெரியாம இருக்குமா? அங்கிருந்து திரு ஐயாறு செல்லும் வழியில் சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் சிறு திரு சோற்றுத்துறை அப்படின்ற தலத்திற்கு தான் இன்று வந்திருக்கின்றோம். இறைவன் பெயர் அருள்மிகு சோற்றுரை நாதர். இறைவி பெயர், இறைவன் வந்து உணவு தருவராக இருந்தால் இறைவி எப்படி இருப்பா? அன்னபூரணி என்ற நாமத்தோடு அருள் பாலிக்கின்றார். இந்த இடத்திற்கு தேவார முதலிகள் மூவரும் வந்து பாடியிருக்கிறார்கள். சரி, மூவர் மட்டுமானா? முருகனை அருணகிரியார் போற்றியுள்ளார். வள்ளல் சுவாமிகள் என்று புகழப்படும் அருட்ஜோதி பெருவள்ளம் ராமலிங்க அடிகளாரும் வந்து வணங்கியுள்ள அழகான தலம் தான் இந்த சோற்றுத்துறைநாதர். சரி, இந்த தலம் நமக்கு என்னவெல்லாம் தரும்? பேரில் இருப்பது போல பசியே வராதுங்க, பிணிகள் வராத தலம். எதெல்லாம் பிணி? நோய் வேறு, பிணி வேறு. நோய் என்பது ஏதோ ஒரு உபாதை, அதற்கான மருந்தை எடுத்தால் தீர்ந்துவிடும், இதற்கு பெயர் நோய். அதே பிணி என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் வரத்துக்கு பேர் தான் பிணி. அது எதை பிணி என்பார்கள்னா பசியை பிணி என்பார்கள். காலையில் ரொம்ப பசி, நல்லா சாப்பிட்டாச்சு, அப்பா பசி தீர்ந்தது, இன்னும் கொஞ்சம் சாப்பிட்றியா, வயிற்றுல இடம் இல்லப்பா போதும். அப்போ எவ்வளவு நல்ல உணவோ பிடித்த உணவோ வயிறு முழுக்க சாப்பிட்டாலும் நம்மால் சாப்பிட முடியாது. அதனால் வாழ்க்கையில் மறுபடியுமே பசி வராதானா? கிடையாது. அடுத்த நாலு அஞ்சு மணி நேரத்தில் பசின்றது வந்துடும். அப்பவும் முழுமையாக சாப்பிடலாம். அதுக்கப்புறம் வராதா? கிடையாதே. நமக்கு இரவு வேளையில் மறுபடியும் பசி வருது. அப்போ ஒரு சமயத்தில் அதில் போதும் அப்படின்ற உணர்வு, ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே வேணுன்ற உணவு, போதும் வேண்டும் போதும் வேண்டும், மறுபடியும் மறுபடியும் வருவதற்கு பசி. அப்போ அதற்கு பிணி என்று பேர். பசி ஒரு பிணி என்றால் இன்னொரு பிணி இருக்குது, அது ரொம்ப மோசமான பிணி. அது என்னன்னா பிறவி பிணி. இந்த ஜென்மத்தில் ஒருத்தருக்கு அம்மா அப்பாவா பிறந்து நம்மளை அவங்கள அம்மா அப்பாவா எடுத்துட்டு பிறப்போம். இறைவனிடம் இருந்து ஒரு நிறைய பாவ மூட்டையை கழித்து விட்டு இறைவனோடு ஐக்கியப்பட வருவோம். ஆனால் அந்த பாவ மூட்டையை கரைக்கவே மாட்டோம், இன்னொரு மூட்டையை வேற எடுத்துப்போம். இப்படியே பிறவி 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 பிறவியா ஆதிசங்கரர் சொல்கிற மாதிரி புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம்னு சொல்வார் இல்லையா, மறுபடியும் மறுபடியும் நம்ம எடுத்து வருவோம். இதற்கு பேரும் பிணி. எதெல்லாம் ரிப்பீட் ஆகுதோ அதுக்கு தாங்க பிணி. அப்போ இந்த இறைவன் இந்த காலத்திற்கு இந்த பிறவியில் பசி பிணி என்பதற்கு ஏங்க வைக்க மாட்டான். பசியே வராதானா கிடையாது. நான் அந்த பசியோடு பசியோடு ரொம்ப துடித்தவர்களுக்குத்தான் தெரியும் அந்த பசி கொடுமை. ஏன்னா இந்த காலத்தில் பசி கொடுமையால் வாடுபவர்கள்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி. ஏன் நிறைய இடத்துல அன்னதானங்கள் எல்லாம் தருகிறார்கள். பசி பிணி என்பது ரொம்ப ரொம்ப கொடூரமானது. இந்த இறைவனை வணங்கினால் பசி பிணி என்பது வராது. கேள்வி கேட்கலாம், எனக்கு ஓரளவு பண வசதி இருக்குது, எனக்கேமா பசி பிணி வரப்போகுதுன்னு. இறைவன் அருள் இல்லை என்றால் நம்மால் ஒரு கவளம் கூட சாப்பிட முடியாது. நிறைய அரிசி இருக்கும். ஏன் அரிசியினுடைய ஒரு பெரிய ஏற்றுமதி இறக்குமதி தொழில் கூட பண்ணலாம். ஆனால் நமக்கு ஏதாவது வியாதி வந்து மருத்துவர் வந்து நீங்கள் உணவு அரிசி சாதமே எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொன்னவர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க. இல்லை எங்கேயோ மாட்டிக்கொண்டோம், ஏதோ வேலை நிமித்தமாக பணம் இருக்கும் உணவு இருக்கும், ஆனால் சாப்பிடக்கூட நேரமோ அதற்கான சூழ்நிலையோ கூட கிடைக்காது. அப்போ இறைவன் அருள் இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அதனால் இந்த ஆலயத்திற்கு வந்தால் பசியால் நாம் என்றும் வாடமாட்டோம். ஏன் வாடின பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற அருட்பிரகாச வள்ளலார் வந்து சென்ற தலம், அதுவும் ஒரு காரணம். அடுத்தது, இந்த ஆலயம் காசிக்கு நிகரான தலம். காசியில் ஒரு பக்தனுக்கு இறைவன் அட்சய பாத்திரத்தை கொடுத்தார். அதுபோல இந்த ஆலயத்திலும் மிக மிக கொடுமையான பஞ்சம் பார்த்த ஒரு ஆலயம். ஒரு சமயத்துல தஞ்சையில பஞ்சம்ங்க, நம்புவீங்களா? சோழ நாடு சோறுடைத்துன்னு வாங்க. நம்ம பார்க்கறது எல்லாமே இப்போ சோழ நாட்டு தலம். காவிரிக்கு வடகரை பார்த்தோம், இப்போ தென்கரை. ஆனால் தஞ்சையிலும் பஞ்சம் இருந்தது. அப்ப இறைவன் அருள் இருந்தால்தான் மழை, இறைவன் அருள் இருந்தால்தான் வளம், விவசாயம், வேளாண்மை எல்லாமே. அப்பொழுது பஞ்சத்தில் இருந்தார்கள். அர்ச்சகர் கூட கோயிலுக்கு வரலையாம். விளக்கு ஏற்றுபவன் ஒரு நாள் விளக்கேற்றி பசி கொடுமையால் கீழே கூட விழுந்துட்டாராம். இந்த அளவு பசி பட்டினி தாண்டவம் ஆடிய சமயத்தில் ஒரு சிவபக்தன் இறைவனிடம் வேண்டி அழுது என்னுடைய உயிரையும் மாய்த்து கொள்வேன் என்று துடிதுடித்து வேண்டும் பொழுது இறைவன் அருளாசி செய்து அவனுக்கு ஒரு அட்சய பாத்திரத்தை கொடுத்தாராம். அந்த அட்சய பாத்திரத்தில் அள்ள அள்ள குறையாமல் உணவு வந்தது. அதை மக்களுக்கு கொடுத்தான். இப்படி அட்சய பாத்திரம் கொடுத்தும் தன்னுடைய ஊர் மக்களின் பசியிலிருந்து இறைவன் காப்பாற்றினார் என்றால், இந்த ஆலயத்திற்கு வந்து அன்னபூரணியோடு இங்கு அருள் பாலிக்கும் இறைவனை வணங்கினால் வாழ்க்கையில் எல்லா வளமும் இருந்தாலும் அந்த பசி, அந்த ஒரு துன்பத்தில் நாம் மாட்டிக்கொள்ளாமல் நல்லதொரு வளமான இறை பக்தியோடு இருக்கும் வாழ்க்கையை வாழலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.